ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நான் ஊர்லேருந்து சென்னைக்கு வந்துட்டேன். தொடர்ந்து ஒரு 2 நாளைக்கு வந்து ஊரில் எடுத்த வீடியோஸ் தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து மாமியார் வீட்டில் என்னோடய ரொட்டீன் vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மாமா வீட்டில் இருக்கனால கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டேன், இல்லாட்டினா கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திருப்பேன். எப்போதுமே நான் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே மாமி வந்து பார்த்திங்கன்னா காலையில் வேலைகள் ஓரளவு அவங்க வந்து முடிச்சிடுவாங்க. அதுமாரி தான் இன்றைக்கும் வந்து அவங்களோட வேலைகளை காலையில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் ஒரு 6:30 மணி போல் தான் எஞ்சி ஃப்ரெஷ் ஆகிட்டு வரத்துக்குள்ளே மணி 7 ஆகிடுச்சி. நான் எப்போதுமே காலையில் ஃபஸ்ட்டு ஒரு காஃபி குடித்தாதாங்க அடுத்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அடுப்பில் பால் வச்சுருக்கிறேன். அத்தை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து காலை டிஃபனுக்கு வந்து பூரியும் உருளைக்கிழங்கு குருமாவும் தான். அத்தை அவங்களாம் எப்போதுமே சீக்கிரமாக எழுஞ்சிருவாங்க. ஒரு 5, 5:30க்கெலாம் எழுந்திரிச்சிருவாங்க. அவங்க எழுஞ்சி அவங்க வேலையை வந்து பார்த்துட்ருப்பாங்க. காலையில் பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டாங்க. திருவாசல் வேலையை வந்து அவங்களே வந்து முடிச்சிருவாங்க எப்போதுமே. நான் மேக்ஸிமம் வந்து காலையில் எழுந்திருக்கிறது கிடையாது, லேட்டாக தான் எழுந்திருப்பேன். இப்போ மாமா இருக்கிறனால தான் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டேன். அத்தை வந்து பார்த்திங்கன்னா பூரிக்கு வந்து மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டாங்க. குருமாக்கு உருளைக்கிழங்கு கூட எப்போதுமே கடலைப்பருப்பும் சேர்த்து தான் வேக வைப்பாங்க, வேக வச்சுருக்காங்க. பூரிக்கிழங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. டிஃபன் செய்யறதுக்கு நான் கொஞ்சம் டைம் இருக்குது. இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா மாமா காலையில் ஏஞ்சி கடைக்கு போயிடுவாங்க, ஒரு 5, 5:30க்கெலாம் போயிடுவாங்க. திருப்பி சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு 7:30 இல்லை 8 மணிக்குள்ளே வந்துடுவாங்க. அதனால் 8 மணிக்குள்ளேயே எப்போதுமே எங்களுக்கு காலை டிஃபன் வேலை வந்து முடிஞ்சிடும். அது அந்த பழக்கத்துலேயும் அத்தை வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே அப்புறம் நான் ஏஞ்சி வந்துட்டேன்னா அவங்க செஞ்சதுக்கப்புறம் மீதி இருக்கிற வேலைகளை வந்து நான் கண்டினியூ பண்ணிவிடுவேன். நான் தான் ஏஞ்சி வந்து எல்லா வேலையும் வந்து பார்க்கணுன்னு வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க எப்போதும் போல் அவங்களோட ரொட்டீன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நான் ஏஞ்சி வந்ததுக்கப்புறம் என்னோடய வேலைகளை நான் வந்து பார்ப்பேன். இப்படி தான் வந்து ஊருக்கு வந்தேன்னா என்னோடய வேலைகள் வந்து இருக்கும். டிஃபன் செய்கிறதுக்கு டைம் இருக்கிறதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா காஃபி போட்டு குடிச்சதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் மதிய சாப்பாடுக்கு வந்து சாதனாப்பா வந்து எப்போதுமே ஊருக்கு வந்தாங்கன்னா அவங்க அம்மாவை வந்து முருங்கைக்கீரை தனி சாறு வைக்க சொல்லி தான் வந்து சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து முருங்கைக்கீரை தனி சாறு தான் வந்து செய்யப்போம். அதுக்கு தான் அத்தையும் நானும் வந்து கீரை உடைச்சிட்டு இருந்தோம். கொஞ்சம் நிறையவே சேர்த்து தான் உடைச்சிருக்கேன். ஏன்னா நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்புறதுனால ஊருக்கு சென்னைக்கு எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு வந்து கீரை சேர்த்தே உடைச்சிருந்தேன். கீரை உடைச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் டிஃபன் வேலையை வந்து நான் முடிச்சிட்டேன். ஓரளவு மாமி ரெடி பண்ணிட்டாங்க. நான் குருமா மட்டும் வச்சுட்டு பூரியை வந்து திரட்டிட்டு போட்டு கொடுத்துட்டேன் எல்லாருக்கும். எங்கள் மாமியார் வீட்டில் காலை டிஃபன்லாம் மேக்ஸிமம் 7:30லேருந்து 8க்குள்ளேயும் வந்து முடிச்சிருவாங்க. மாமாவும் அந்த டைமிங்க்கு சாப்பிட்டு தான் பழக்கம். அதேமாரி சாதனாப்பாவும் வந்து ஆஃபீஸ் போகிறதுனால அந்த டைமுக்கு தான் வந்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்கும் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டாங்க. டிஃபன் போட்டு கொடுத்ததுமே எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா மற்ற வேலைகள்லாம் இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து தான் நான் வந்து சாப்பிட்டேன். கீரை உடைச்சிட்டு வந்தது எங்கள் தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு வந்தது அந்த கட்டில் உட்காந்து தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூச்சிலாம் இல்லாத அளவுக்கு பார்த்து உருவி வச்சேன். ஃபஸ்ட்டு துணியை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கீரையை வந்து உருவினேன். அந்த கீரை உருவுற வரைக்கும் தான் துணியை உரிச்சு அதுக்கப்புறமா வந்து துணியெல்லாம் துவச்சி போட்டுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் டிஃபன் வந்து சாப்பிட்டேன். காலையில் எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கிடவே வந்து பாத்திரத்தையும் விளக்கி வச்சுட்டு வீடு வந்து பெருக்கி தள்ளிட்டேன். மேக்ஸிமம் வந்து ஒரு 10 மணிக்குள்ளே எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் பெருசாக ஒன்றும் வேலைகள் வந்து இருக்காதுங்க. ரொம்ப போர் அடிக்கும். நான் டிவியும் வந்து பார்க்க மாட்டேன். காலையில் கடகடன்னு எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு மேல் வீட்டுக்கு வந்துடுவேன். அதுக்கப்புறம் மதிய சமையல் செய்கிறதுக்கு தான் வந்து கீழே இறங்கி வருவேன். அதுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா மாமா கடையிலேருந்து காலி பண்ணிட்டு வந்து இந்த பிளாஸ்டிக் ஐட்டம் உடஞ்சது பழசெல்லாம் வந்து மூட்டை கட்டி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய இரும்பு பிளாஸ்டிக்லாம் எடுப்பாங்க இல்லைங்களா, அந்த வண்டி வந்துருந்தது. அதில் போடுறதுக்கு தான் வெளியில் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. சும்மா அதையும் சும்மா லைட்டாக வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன்.
அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வெற்றிக்குட்டி கையில் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். அது வந்து லாந்தர் லைட்டு. அந்த காலத்தில் அது லாந்தர் விளக்குன்னு சொல்லுவாங்க. மாட்டு வண்டியில் நைட்டில் போகும்போது வந்து அதில் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க இல்லைங்களா. அது இது வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் போட்டு வைக்கிறது. வீணாக போயிடுச்சு. என்னால் பார்க்க க்யூட்டாக இருந்தது. சரி அது போட வேண்டாம், நம்ம எடுத்துகிட்டு வந்து அழகுக்கு தொங்க விடலான்னு சொல்லிட்டு நான் அதை போடாமல் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் அதெல்லாம் வந்து பழைய பாத்திரங்கள்லாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்தாச்சு. மேலே வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு தாங்க எடுத்துகிட்டு இருந்தேன். சாதனா வந்து அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து என்னுடைய பீரோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே மேலே வச்சே செஞ்சது. இது வந்து கீழெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வரவே முடியாது. இது தனித்தனியாக பிரித்தா தான் வந்து கீழே எடுத்துகிட்டு வரலாம். ஏன்னா அந்தளவுக்கு பெரிய பீரோ, செம்ம வெயிட்டாக இருக்கும். இது அப்படியே மேலேயே வந்து அப்படியே ஹால்லேயே வச்சாச்சு. இதில் என்னோடய திங்ஸ்லாம் வந்து வச்சுருக்கிறேன். மேலே இருக்கும்போது என்னோடய நாத்தனார் வந்து வந்திருந்தாங்க. அவங்க நிறைய விலாகில் வந்து பார்த்துருப்பீங்க. நான் திடீர்னு இப்போ ஊருக்கு வந்ததுனால அப்புறம் நேற்று தான் ஃபோன் பண்ணி அத்தை சொல்லியிருந்தாங்க நான் வந்திருக்கிறேன்னு சொல்லிவிட்டு. அப்புறம் அவங்க காலையிலே பார்க்கறதுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் உடனே சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை தனி சாறு வச்சுட்டு சொரக்காவும் வேர்க்கடலையும் போட்டு வந்து கூட்டு பண்ணுறேன். உருளைக்கிழங்கு வறுவல் அவ்வளோதான். லாஸ்ட் டைம் ஊருக்கு வந்திருந்தப்ப முருங்கைக்கீரை தனி சாறு வச்சுருந்ததை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து ரெசிபி வந்து கேட்டிருந்தீங்க. சரி இன்றைக்கி அத்தை தான் வந்து வைக்கிறதுனால சரி அதை அப்படியே வீடியோ எடுத்துடலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து துவரம் பருப்பு வந்து வேக வச்சுக்கணும். துவரம் பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் வேக்காடு வெந்தால் போதும். ரொம்ப வந்து குழ குழன்னு வேக வைக்கக்கூடாது. அது வெந்துட்டுருக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா மிளகு, ஜீரகம், சின்ன வெங்காயம், பூண்டு வந்து தட்டி எடுத்துக்கிறாங்க. முருங்கைக்கீரை தண்ணி சாறு வந்து பார்த்திங்கன்னா நான் சாப்பிட்றதுக்கு அதை குடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பு மாதிரியே இருக்கும். சூப்பாகவும் வந்து குடிச்சிக்கலாம். இது நாங்கள் சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு தான் அதை ரெடி பண்ணுறாங்க. சாதனா அப்பாவுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன தான் நான் வச்சாலுமே அவங்க அம்மா வைக்கிற மாதிரி இருக்காதுன்னு எப்போதுமே வந்து சொல்லுவாங்க. ஊருக்கு வந்தாங்கன்னா எப்போதுமே அவங்க கையெல்லாம் அவங்க பிள்ளைக்கு வச்சு கொடுத்துருவாங்க. மிளகு, ஜீரகம், வெங்காயம், பூண்டுலாம் வந்து தட்டி எடுத்துக்கிட்டாங்க. காலையில் அத்தை வந்து குருமாக்கு வந்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் சேர்த்தே வந்து வேக வச்சுட்டாங்க. அதில் 2 எடுத்து வச்சுருந்தேன். இந்த உருளைக்கிழங்கு பொரியலுக்கு வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணலான்ட்டு வெளியில் எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ தான் மாமா வந்து பார்த்திங்கன்னா நொங்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நொங்கு பார்க்கவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சாப்பிட்டு ரொம்ப நல்லா ஆயிடுச்சுங்க. இங்கே சென்னையிலலாம் நொங்கு வந்து விலை அதிகமாக இருக்கும். ஒரு நொங்கு 10 ரூபா. இங்கே வந்து 10 ரூபாய்க்கு 2 இல்லை சில சமயம் 3 வந்து கொடுப்பாங்க. எங்கள் எல்லாருக்குமே நொங்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வெற்றி குட்டிக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு அந்த தோல் மட்டும் எடுத்து கொடுக்கணும். சரி அப்புறம் அவனுக்கு தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சு டேடி கிட்ட போடான்னு சொல்லி அவனை அனுப்பிச்சி விட்டுட்டு அப்புறம் நான் அத்தை எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு பொரியலுக்கு தேவையானது எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எல்லாம் முடிக்கிறதுக்குள்ளே பருப்பு வந்து வெந்துருச்சுங்க. பருப்பு வந்து அந்த நல்லா மலர்ற அளவுக்கு வேகணும், ரொம்ப வந்து கரையக்கூடாது. பருப்பு வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம இடித்து வச்சுருக்கிற மிளகு, ஜீரகம், வெங்காயம், பூண்டெல்லாம் அதில் வந்து சேர்த்துக்கணும். இது கூடவே வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறாங்க. நம்மளுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கணும். ஆல்ரெடி மிளகும் வந்து சேர்த்துருக்குறோம். இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இது கொதிக்கும் போதே டக்குன்னு ஞாபகம் வந்ததுங்க. தோட்டத்தில் மணத்தக்காளி கீரை இருந்தது. எப்போதுமே தண்ணி சாறு கூட இது மாதிரி மணத்தக்காளி கீரை இருந்ததுன்னா அதையும் வந்து சேர்த்துப்போம். அது கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்து அதை சேர்த்தேன். அது சேர்த்துட்டு ஒரு கொதி வரணும். அதுக்கப்புறமா தான் வந்து முருங்கைக்கீரையை வந்து சேர்க்கணும். இதில் அம்மா வந்து பார்த்திங்கன்னா குறிஞ்சா கீரையெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து சேர்த்து தான் வந்து தண்ணி சாறு வைப்பாங்க. அது இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட.
முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இது ஒரு 3 நிமிஷம் வந்து கொதிச்சாலே போதும். அதில் வந்து கீரை அந்த சூட்லேயே நல்லா வெந்துடும். கீரை வந்து கலர் மாறக்கூடாது. இதுக்கு பேர் நாங்கள் தண்ணி சாறுன்னு வந்து சொல்லுவோம். பார்த்திங்கன்னா ரசம் மாரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அது பருப்பு வேகும் போது தண்ணி கொஞ்சம் சுண்டிடுச்சுங்கனால இதில் தண்ணி வந்து கொஞ்சம் சேர்க்கணுங்கிறதுக்காக அதில் பார்த்திங்கன்னா அதில் தண்ணி ஊற்றுறதுக்காக அத்தை வந்து தண்ணி சூடு பண்ணிகிட்ருக்காங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கணும்னா பச்சை தண்ணி சேர்த்துடக்கூடாது. தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு சேர்க்கணும். கீரை வெந்ததுக்கப்புறமா அதை இறக்கி வச்சுட்டு அதுக்கு ஒரு தாளிப்பு வடமும் பெருங்காயம் போட்டு வந்து தாளிக்கிறாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் பெருங்காயம் போட்டு தாளிக்க மாட்டோம். அத்தை வந்து பெருங்காயம் போட்டு தான் வந்து தாளிக்கிறாங்க. தாளிச்சிட்டு இதில் சேர்த்ததுக்கப்புறமா நம்மளுக்கு இதில் எந்த அளவுக்கு நம்மளுக்கு இது ரசம் மாதிரி தண்ணியாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி அளவு வந்து சேர்த்துக்கணும். ஆனால் இதில் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு வேக வைக்கும் போதே அந்த அரிசி களையிற தண்ணியில் வேக வச்சோம்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும் தண்ணி சாறு. உங்கள் அத்தையும் வந்து மறந்துட்டாங்க, நானும் அதை சொல்ல மறந்துட்டேன். இல்லாட்டினா வந்து அந்த தண்ணியில் தான் வந்து வேக வைப்பாங்க. ஒரு அடுப்பில் வந்து சாப்பாடு வெந்துட்டு இருக்குது, இன்னொரு அடுப்பில் வந்து கடகடன்னு வந்து தண்ணி சாறும் வச்சாச்சு. அது வச்சு முடிச்சதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சொரக்காய் கூட்டுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு வந்து வேர்க்கடலைலாம் வறுத்து ரெடி பண்ணிட்டேன். உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணணும், அப்புறம் சொரக்காய் கூட்டு வைக்கணும், அவ்வளோதான். சொரக்காய் கூட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. சொரக்காய் வந்து பொடி பொடியாக அரிஞ்சு குக்கரில் சேர்த்து தண்ணி வந்து அது முழுகிற அளவுக்கு வச்சுட்டு மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கணும், அவ்வளோதான். வறுத்த வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் பொடி பண்ணிவிட்டு அதை அந்த கூட்டு கூட சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா வடகம் போட்டு தாளிக்கணும், அவ்வளோதான். இந்த கூட்டுக்கு வெங்காயம் தக்காளி எதுவுமே தேவையில்லை. சமையல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டோம். நான் வந்து அந்த சமையல் செய்கிறதெல்லாம் ரொம்ப வீடியோ எடுக்கலை. இது அப்புறம் நைட்டாக வந்து இது வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நாளைக்கு காலையிலே ஊருக்கு கிளம்புறதுனால இப்போ மாமா வந்து கடையெல்லாம் காலி பண்ணிட்டு வந்துட்டாங்க இல்லைங்களா, அதில் நான் எந்த பொருளுமே எடுத்துகிட்டு வரல. பசங்களுக்கு தேவையான இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் மட்டும்தான் வந்து எடுத்துகிட்டு வரேன், மற்றபடி எதுவும் எடுத்துகிட்டு வரல. வீட்டில் இருந்து அவங்களே வந்து யூஸ் பண்ணிப்பாங்கன்னு சொல்லிட்டு. மற்றபடி இப்போ அத்தை வந்து இந்த கஞ்சி வத்தெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க, அதெல்லாம் வந்து எடுத்து வச்சாங்க, அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வரணும். கடையெல்லாம் காலி பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா மீதி என்னென்ன பொருட்கள்லாம் வந்து மீந்தது அப்படிங்கிறதெல்லாம் தனியாக நான் வீடியோ எடுத்துருக்கிறேன். அது ஒரு நாளைக்கும். அதுக்கப்புறம் நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த திங்ஸ்லாம் என்னென்னங்கிறத வந்து நான் இன்னொரு விளாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ நான் இதோட நான் முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங்.